கிறிஸ்துவுக்குள் என் சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் ஒருவருடைய வாழ்க்கையை ஆட்கொள்ளும் போது அது எப்போதும் ஆரவாரமாக இருப்பதில்லை. ஆனால் அது மிகவும் ஆழமான மாற்றத்தை கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்வில் உள்ளான மாற்றம், எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிலும் எம்மை கிறிஸ்துவுடையவர்கள் என்று அடையாளம் காட்டி நிற்கின்றது. பரிசுத்த ஆவியானவர் ஒருவருடைய வாழ்க்கையை ஆட்கொள்ளும் போது முக்கியமாக காணப்படுகின்ற மாற்றங்களை குறித்து என்று உங்களோடு பேச விரும்புகிறேன். முதலாவது உள்மன மாற்றம். ஆவியானவர் முதலில் உங்கள் சூழ்நிலையை மாற்ற மாட்டார், உங்களை தான் மாற்றுவார். ஒரு புதிய திசை, புதிய தெளிவு மற்றும் புதிய உணர்த்துதல்களை நீங்கள் பெறத் தொடங்குவீர்கள். முன்னால் உங்களுக்கு மகிழ்ச்சி தந்த சில விஷயங்கள் இப்போது வெறுமையாக தோன்றும். உள்ளான மனமாற்றம் குறித்து வேதத்தில் ரோமர் 12:2 இது உலக போக்கிற்கு ஒவ்வாமல் உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று எங்களுக்கு கற்பித்து நிற்கின்றது. இது தேவனுடைய சித்தத்தை அறிய உதவுகிறது. ரோமர் 12:2 நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒத்த விஷம் தெரியாமல் உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அப்பொழுது தேவனுடைய நன்மையானதும் பிரியமானதும் பூரணமானதுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறிய முடியும் என்று நமக்கு கற்பிக்கின்றது. எசேக்கியேல் 36:26 புதிய இருதயத்தை உங்களுக்கு தந்து புதிய ஆவியை உங்கள் உள்ளத்திலே கொடுப்பேன். கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து நீக்கி சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். சங்கீதம் 51:10 தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டித்து உள்ளத்திலே நிலவரமான ஆவியை புதுப்பியும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். எனவே இந்த வசனம் யாவும் பாவம் மற்றும் உலகத்தின் இச்சைகளிலிருந்து விலகி தேவனுடைய சித்தத்துக்கேற்ப உள்ளத்தில் ஏற்படுகின்ற மாற்றத்தை குறித்து எமக்கு கற்பித்து நிற்கின்றது. இரண்டாவது, விருப்பங்களின் மாற்றம். அவர் உங்கள் நடத்தையை திருத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் விருப்பங்களையே மாற்றுகிறார். நீங்கள் கைதட்டல்களை விட சமாதானத்தையும் இன்பத்தை விட நோக்கத்தையும் தேடத் தொடங்குவீர்கள்.
பிலிப்பியர் 2:13, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குறவராய் இருக்கிறார். எசேக்கியேல் 36:26, உங்களுக்கு புதிய இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிய ஆவியை பொழிந்தருளி கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதியான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். ரோமர் 12:2, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று கூறுகிறது. சங்கீதம் 37:4, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை, அதாவது உன் விருப்பங்களை உனக்கு அருள் செய்வார். நாம் தேவனில் மகிழும் போது அவர் நம் விருப்பங்களை சீர்படுத்தி நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். எபேசியர் 4:22-24, பழைய மனுஷனை களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதாக்கப்பட்டு நீதியிலும் மெய்யான பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லி நிற்கின்றது. இதனால் எங்களுடைய விருப்பங்களில் மாற்றம் ஏற்படுகிறதை நாம் கண்டுகொள்ள முடியும். அடுத்ததாக தெய்வீக வழிகாட்டுதல். நீங்கள் செல்லக்கூடாத கதவுகளை அவர் அடைப்பார். அதே சமயம் உங்களுக்கு தைரியம் இல்லாத, நீங்கள் செல்ல முடியாமல் பயப்படும் கதவுகளை, புதிய பாதைகளை அவர் திறந்து விடுவார். கர்த்தர் நம் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் மற்றும் வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையை தருகின்றன. உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று நீதிமொழிகளில் கூறப்படுகிறது. நீதிமொழிகள் 3:5-6. உன் சுயபுத்தி மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். சங்கீதம் 32:8, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எசாயா 30:21, நீங்கள் வலது புறமாவது இடது புறமாவது சாய்ந்து கொண்டால் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று கூறுகிறார். சங்கீதம் 37:23, கர்த்தரால் ஒருவனுடைய நடைகள் உறுதிப்படும், அவனுடைய வழியில் அவர் பிரியமாயிருக்கிறார். நீதிமொழிகள் 16:9, மனுஷனுடைய இருதயம் தன் வழியை யோசிக்கும், கர்த்தரோ அவன் நடைகளை திட்டப்படுத்துவார். சங்கீதம் 48:14, இந்த தேவன் என்றைக்கும் உள்ள சதாகாலங்களிலும் நம்முடைய தேவனாய் இருக்கிறார், மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். இந்த வசனங்கள் கர்த்தர் நம்மை எல்லா சூழ்நிலைகளிலும் வழிநடத்துவார் என்று எமக்கு போதித்து நிற்கின்றது. எனவே தெய்வீக வழிகாட்டுதல் எப்பொழுதும் உங்களுக்கு பாதுகாப்பானதாகவும் அதே நேரம் அந்த வழிகாட்டுதல், அந்த பாதை சமாதானம் நிறைந்ததாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் தேவனுடைய வல்லமையான கிரியைகள் செயல்படுகிற பாதையாகவும் அமையும். அடுத்ததாக வெளிப்படையான சாட்சி. உங்கள் உள்ளத்தில் நடக்கும் மாற்றம் வெளியே தெரிய தொடங்கும். உங்கள் சமாதானம், பொறுமை மற்றும் மன்னிக்கும் குணம் மற்றவர்களுக்கு ஆச்சரியத்தை தரும். இது உங்கள் சொந்த பலம் அல்ல, இது ஆவியின் கனியாகும். விசுவாசிகள் கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழவும் நற்கிரியைகள் மூலம் தேவனை மகிமைப்படுத்தவும் தங்களின் அனுபவங்களை வெளிப்படையாக பகிரவும் அழைக்கப்படுகிறார்கள். மத்தேயு 5:16 மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று கூறி நிற்கின்றது. அப்போஸ்தலர் 1:8 எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று கூறி நிற்கின்றது. 1 தெசலோனிக்கேயர் 2:10 விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி என்று கூறி நிற்கின்றது. மத்தேயு 10:32 மனுஷர் முன்பாக என்னை அறிக்கையிடுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கையிடுவேன். வெறும் வார்த்தையினால் மாத்திரமல்ல, நம்முடைய சாட்சியின் மூலமாகவும் தேவனை நாம் அறிக்கையிட வேண்டும். சாட்சியின் தன்மைகளாக சிலவற்றை உங்களோடு கூற விரும்புகிறேன். வெளிச்சம். கிறிஸ்தவர்கள் நற்கிரியைகள் மூலம் வெளிச்சமாக இருக்க வேண்டும், துர்க்கிரியைகளில் அல்ல. அறிக்கை. இயேசுவை வெளிப்படையாக அறிக்கை செய்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நடத்தையில் பரிசுத்தமும் நீதியும் உள்ள வாழ்க்கை வாழ்கிற ஒரு தேவ பிள்ளையாய் நாம் இருக்க வேண்டும். அதற்கு பரிசுத்தாவியானவர் எங்களை ஆட்கொள்ளும் போது இந்த மூன்று நன்மைகளும் தன்மைகளும் எங்களுக்குள்ளே கடந்து வருகிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக பரிசுத்தாவியானவர் உங்களை ஆட்கொள்ளும் போது தினசரி சரணடைதல். இது ஒரு நிமிடத்தில் நடக்கும் காரியம் அல்ல, இது ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டிய ஒரு செயல். ஒவ்வொரு காலையிலும் இன்று என்னை வழிநடத்தும் என்று அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். ரோமர் 12:1 அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிறுத்தி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று வேதம் நமக்கு கற்பித்து நிற்கின்றது. நீதிமொழிகள் 3:5-6 உன் சுயபுத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். மத்தேயு 16:24 அப்பொழுது இயேசு, தம்முடைய சீசர்களை நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று கற்பித்து நிற்கின்றது. 1 பேதுரு 5:6-7 வசனங்கள். ஆகையால் ஏற்ற காலத்து தேவன் உங்களை உயர்த்தும் படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அது மாத்திரமில்லாமல் தினசரி ஜெபம், ஆண்டவரே என் விருப்பமில்ல உம்முடைய விருப்பமே நிறைவேறட்டும் என்று அவரிடத்தில் நாம் சரணடைய வேண்டும் என்று மத்தேயு 26:39 எங்களுக்கு வேதம் கற்பித்து நிற்கின்றது. எனவே பரிசுத்த ஆவியானவர் எம்மை ஆட்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் எங்களை வெறும் தேற்றுவது மட்டுமல்ல, அவர் உங்களை பலப்படுத்துகிறார். ஒவ்வொரு ஏமாற்றமும் உங்களை தயார்படுத்துவதையும் ஒவ்வொரு தாமதமும் உங்களை வழிநடத்துவதையும் நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் பிழைப்புக்காக வாழ்வதை நிறுத்திவிட்டு சேவை செய்ய தொடங்குவீர்கள். உங்கள் திட்டங்கள், பயங்கள் மற்றும் காயங்களை அவரிடம் கொடுங்கள். அவர் உங்கள் கவலையை வழிபாடாகவும் குழப்பத்தை தெளிவாகவும் மாற்றுவார். இது உங்கள் கதையின் முடிவல்ல. தேவன் உங்கள் வாழ்க்கையை உள்ளிருந்து புதிதாக எழுதும் ஆரம்பமே இது. எனவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எம்மை அவரிடத்தில் அர்ப்பணிப்போம். என்னை சுற்ற வர எனக்கு இவ்வளவு சொத்து இருக்க வேண்டும், இவ்வளவு பணம் இருக்க வேண்டும், என் பிள்ளைகளுக்காக நான் இவற்றை சேர்த்து வைக்க வேண்டும் என்று இன்றைக்கு அநேக பெற்றோர் பிள்ளைகள் விரும்புவதுண்டு. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? அவையெல்லாம் அனித்தியமானவை. நித்தியமானவை ஒன்று பரிசுத்தாவுடைய ஆளுகை. அந்த பரிசுத்தாவியானுடைய ஆளுகை உங்களோடு, உங்கள் குடும்பத்தோடு, உங்கள் பிள்ளைகளோடு இருந்தால் அவர்கள் சகலவற்றையும் பெற்று சாட்சியாய் வாழ்வார்கள். எல்லாம் இருந்தும் பரிசுத்தாவியானவர் இல்லையே, அவருடைய ஆளுகை உங்கள் வாழ்க்கையில் இல்லையே, உங்களால் வாழ முடியாது. எதுவும் இல்லாவிட்டாலும் பரிசுத்தாவியானவர் உங்களோடு இருந்தால் அவர் உங்களை வாழ வைப்பார். எனவே இந்த ஆவியானவருடைய ஆளுகை உங்களுக்குள் வரும்படி வாஞ்சியுங்கள். இந்த முக்கிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் காணப்பட்டால் தேவ ஆவியானவருக்கு நன்றி சொல்லுங்கள். என்னை நீர் ஆட்கொண்டிருப்பதற்காக நன்றி என்று. இந்த வார்த்தைகள் உங்களோடு பேசியிருந்தால் இந்த வார்த்தைகளை உங்களுடைய நண்பர்கள், சகோதரர்கள், உறவுகளும் அறிந்து கொண்டு பரிசுத்தாவுடைய ஆளுகையை அனுபவிக்க உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.